திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரர் தேவாரம். பண் இந்தளம், ராகம் மாயமாளவ கவுளை, தாளம் பன்முறைக்கு ரூபகம், பாராயண முறைக்கு தக்க தாக்கிட்ட. தக்க தக்கிட்டன்னு போட்டிருப்போம், அதுதான். ஆனா சொல்லும் பொழுது தக்க தாக்கிட்டேன்னு சொல்லணும். தக்க தாக்கிட்ட தக்க தாக்கிட்ட தக்க தாக்கிட்ட. தட்டுறதும் ரெண்டு தான், தக்க தக்கிட்டுன்னு தான் தட்டுறோம். ஆனா சொல்லும் பொழுது என்ன பண்ணணும்? பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தி. மின்னார் பண்ணை தன்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். அன்னே உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய். ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா. தாதார் வெண்ணை தன்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். பாதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய். வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். தேனார் வெண்ணை தன்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். ஆனாய் உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே.
காரூர் புனலெய்தி கரைகல்லித்துறை கையால். பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணியுந்தி. சீரூர் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். ஆரூரம் எம் பெருமாற்கால் அல்லேன் எனலாமே.